Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கதிரை பாண்டியன் வந்து கூப்பிடுறாங்க. பாண்டியன் கூப்பிட்டதும் கதிர் போயிட்டு நின்றுட்டு இருக்காங்க. கதிர் நின்றதுமே வந்து பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, நீ சொன்ன மாதிரி நான் இந்த பணத்தை வாங்கிக்கிறேன், ஆனால் இந்த வீட்டில் ஒருத்தனா நீ இருக்க முடியாது. ஏதோ வந்து நீங்கள் திங்குறதுக்கோ தூங்குறதுக்கோ மட்டும்தான் இந்த இடமா இருக்க முடியும். நீ என்ன சொன்னாலும் உன்னை பற்றி நான் எதுவுமே கேட்டுக்க மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கேரும் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. உடனே கோமதி வந்து, என்னங்க இவனே நான் 10 மாதம் சுமந்து பெத்த வந்தாங்க, இவன் மேலே மட்டும் ஏங்க நீங்கள் இப்படி வந்து கடிஞ்சு கொட்டுறீங்கன்னு சொன்னது. உடனே மயிலு வந்து, அத்தை மாமா சொல்றதுல அப்படி என்ன தப்பு இருக்கு, மாமா எடுக்கிற முடிவு தான் கரெக்டுன்றாங்க. உடனே ராஜு கோவப்படுறாங்க, ஏன் புருஷனை பத்தி பேசினா மட்டும் நீங்க எதுக்காக மூக்க நுழைக்கிறீங்க, இது இந்த குடும்பத்தோட விஷயம், எந்த முடிவா இருந்தாலும் அத்தை மாமா எடுக்கட்டும், அதுல நீங்க யாருங்க மூக்க நுழைக்கன்னு சொல்றாங்க. உடனே சரவணன், இல்லம்மா ராஜு அவங்க பேசுறது கரெக்டு தானே, மூத்த மருமகளாம் அவ பேசுறதுல எந்த தப்பும் இல்லையன்றாங்க. உங்க விஷயத்த பேசுங்க மாமா, நாங்க வர மாட்டோம் குறுக்க, ஆனா எங்க விஷயத்தை பத்தி பேசினா நான் கண்டிப்பா கோவப்படுவேன்னு சொல்றாங்க. உடனே ரொம்பவே கோவப்படுறாங்க பாண்டியன். இந்த வீட்டுல கோமதிக்கு அடுத்த உரிமை இருக்குன்னா அது தங்க மயிலுக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் கிடையாதுன்றாங்க. உடனே கதிர், எந்த நாளும் என்ன திட்டுங்க, உங்களுக்கு எல்லாம் உரிமை இருக்கு, ஏன் பொண்டாட்டி திட்டுறதுக்கு யாருக்குமே எந்த உரிமையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசுறாங்க கதிர். உடனே ரொம்பவே கோவத்துல இருக்காங்க பாண்டியன். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.